வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன அப்படின்னா, திமுக கூட்டணியில் இன்னைக்கு இரண்டு கட்சிகள் திமுகவோடு அந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் சைன் வந்து போட்டிருக்காங்க. முதல் கட்சி என்ன அப்படின்னா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், வைகோ அவர்களுடைய கட்சி தான். எத்தனை தொகுதிகளில் போட்டியிட போறாங்க தெரியுமா? தொகுதிகள் அப்படின்னு சொல்லக்கூடாது, தொகுதி அப்படின்னு சொல்லணும். ஒரே ஒரு தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட போறாங்க மதிமுக திமுக கூட்டணியில் அப்படிங்கிற அப்டேட் கிடைச்சிருக்கு. தனி சின்னத்தில் போட்டி அப்படின்னு வைகோ அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ரெண்டாவது யாரு அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சி. நீண்ட காலமாக மூன்று தொகுதிகளை டிமாண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. திமுக கூட மூன்று தொகுதிகளை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு தனி தொகுதி, ஒரு பொது தொகுதி அப்படிங்கிறது விசிகாவுடைய டிமாண்டா இருந்துச்சு. கண்டிப்பா மூணு தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மாநாடெல்லாம் நடத்தினாங்க. திருச்சியில பெரிய மாநாடை வந்து ஏற்பாடு வந்து பண்ணாங்க. என்ன மாநாடு போட்டாலும் ரெண்டு தொகுதி தான் அப்படிங்கிறதுல திமுக கராரா இருந்திருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இரண்டு தொகுதிகள் வந்து சைன் ஆயிருக்கு. தனி சின்னம். எந்தெந்த தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம், சிதம்பரம் இரண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணி சார்பாக விடுதலை சிறுத்தை கட்சிகள் வந்து போட்டியிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒப்பந்தம் சைன் ஆயிருக்கு. இதை நம்ம பார்க்குறோம். அடுத்தது அதிமுக கூட்டணி குறித்து பார்க்கலாம். அதிமுக பாஜக மறுபடியும் ஒன்று சேர போறாங்களோ, கூட்டணி அமைக்க போறாங்களோ அப்படிங்கிற நிறைய விவாதங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதினைந்தாவது முறையாக இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவுடன் அதிமுக கூட்டணியை முறிச்சுக்கிச்சு பார்த்தீங்களா, இது ஒரு மனதாக எடுக்கப்பட்ட முடிவு, தொண்டர்களுடைய உணர்வு, அதனால பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படிங்கிறதுல நாங்க உறுதியாக இருக்கோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராஜேந்திர பாலாஜி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அதிமுக இருந்து விலகி பாஜக சேர போறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு விதமான தகவல் சமூக வலைதளத்துல பரவுனுச்சு. ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, இது திராவிட பூமி, இங்கே பாஜகவுக்கு இடம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சன் நியூஸுக்கு பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எனக்கு வியப்பு என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் ஜெயலலிதா அவர்கள் தலைமையில் அதிமுக இருக்கும்போது அதிமுகவை சேர்ந்த யாருமே சன் நியூஸுக்கு பிரத்யேகமாக பேட்டி வந்து கொடுத்ததே கிடையாது. ஏன்னா சன் நியூஸ் வந்து திமுகவுடைய சேனலு, பேட்டி கொடுத்தது கிடையாது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள்லாம், அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் சன் நியூஸுக்கு பிரத்யேகமாக பேட்டி கொடுக்குறாங்க. இன்ஃபேக்ட் சன் நியூஸுடைய அந்த நேர்காணல் இருக்கு பார்த்தீங்களா, சன் நியூஸுடைய ஸ்டூடியோவுக்கு போய் நேர்காணல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ ராஜேந்திர பாலாஜி அவர்கள் இது திராவிட பூமி, இங்கே பாஜகவுக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பாஜக தொண்டர்கள் பாஜக மேலிடத்துக்கு என்ன கோரிக்கையை முன்வைக்கிறாங்கன்னா, குறைஞ்சது இருபது வாட்டி இபிஎஸ் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத அறிவிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம அதிமுகவினர் மத்திய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ண தொடங்கியிருக்காங்க. இனிமேலும் பாஜக மௌனம் காக்கக்கூடாது, அதிமுகவை மறுபடியும் என்டிஏக்குள்ள கொண்டு வர சில முயற்சிகள் நடக்குது அப்படிங்கிறத நாங்கள் கேள்விப்பட்டுருக்கோம். அந்த முயற்சி எல்லாத்தையும் இதோட ஸ்டாப் பண்ணிட்டு பாஜக அவங்களுடைய கூட்டணியெல்லாம் வந்து அறிவிச்சு, கூட்டணி கட்சிகள் எல்லாத்தையும் அறிவிச்சு தேர்தல் வேலைகளை சீக்கிரம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா அதிமுகவை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க அந்த விருப்ப மனு இருக்குது பார்த்தீங்களா, போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய விருப்ப மனு, அந்த விருப்ப மனு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு விருப்ப மனுக்கள் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் சில புள்ளி விவரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அவர்களுடைய காலகட்டத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட விருப்ப மனுக்கள் குறைஞ்சது ஐயாயிரத்துக்கு மேலே வந்து கலெக்ட் ஆகுமா. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு விருப்ப மனுக்கள் மட்டும்தான் வந்திருக்கு. அதிமுகவினர்கிட்ட விசாரிக்கும் போது அவங்க என்ன என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி இரநூறு கிட்ட தான் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்தோம், அதை விட கூடுதலாக வந்திருக்கு அப்படின்னு அதிமுகவினர் விளக்கம் கொடுக்குறாங்க. அப்போ விருப்ப மனு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி வரக்கூடிய பத்தாம் தேதி பதினொன்றாம் தேதி அந்த விருப்ப மனு போட்டாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அவங்களுக்கு நேர்காணலை வந்து எடுக்க போகிறாங்க அதிமுக. அவங்க இந்த கூட்டணி குறித்த விஷயத்தில் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்க, நம்ம தான் இன்னும் வந்து மந்தமாக இருக்கோம். அதனால அதிமுகவை மறுபடியும் என்டிஏக்குள்ள கொண்டு வர அந்த முயற்சி வந்து வீண் முயற்சி, தேவையில்லாத முயற்சி அப்படின்னு பாஜக தொண்டர்கள் பாஜக மேலிடத்துக்கு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் அந்த கோரிக்கைகள் முன்வைக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். அதில் அந்த நேர்காணல் நடக்குது பார்த்தீங்களா, அந்த நேர்காணல் வந்து அந்த கடிதத்தை பார்த்தோன்னே இது திமுகவுடைய ஒரு கடிதமா அப்படின்னு நினச்சி நான் ஷாக் ஆயிட்டேன். காரணம், அதில் அதிமுக என்ன போட்டிருக்காங்கன்னா கழக உடன்பிறப்புகளுடன் நேர்காணல் பத்தாம் தேதி பதினொன்னாம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. வழக்கமாக எப்போதும் திமுக திமுக தானே கழக உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து குறிப்பிடுவாங்க. இப்போ அதிமுகவும் புதுசாக வந்து ஆரம்பிச்சிட்டாங்களா? அதிமுக எப்போதுமே ரத்தத்தின் ரத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. இது என்ன புதுசாக திமுக மாதிரி கழக உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு விவாதம் நடக்குது. அது சரி, ரெண்டு பேரும் பங்காளிகள் தானே, பங்காளி கட்சிகள் தானே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் போடுவாங்க, கழக உடன்பிறப்புகள் தான் போடுவாங்க, ஏன்னா அதிமுகவுடைய தாய் கழகம் திமுக தானே அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனங்களை வந்து முன்வைக்கிறாங்க. பாஜகவினர் இப்போ வந்து கிண்டல் வந்து பண்ணிக்கிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நடக்குது. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பிரதமர் காஷ்மீர் போயிருந்தார் பார்த்தீங்களா, அங்கே ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. என்னுடைய அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா வெட் இன் இந்தியா, அதாவது இந்தியாவில் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேம்பெயினை வந்து மத்திய அரசாங்கம் ஆரம்பிக்க போது. நிறைய பேர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு போய் ஆடம்பரமாக திருமணம் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து இந்தியாவில் திருமணம் செஞ்சுட்டு கொண்டாட்டங்களுக்காக வெளிநாடுகளுக்கு போகிறாங்க. அப்படி இல்லாமல் இந்தியாவில் ஏகப்பட்ட பியூட்டிஃபுல்லான பிளேசஸ் இருக்குது, அங்கே வந்து திருமணத்தை வந்து நடத்தி கொண்டாட்டங்களை அங்கே வந்து மேற்கொள்ளலாம். குறிப்பாக ஜம்மு காஷ்மீரில் வந்து திருமண கொண்டாட்டங்கள், திருமணம் முடிஞ்சு டூர்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஜம்மு காஷ்மீரில் வந்து அரேஞ்ச் பண்ணால் ஜம்மு காஷ்மீர் மக்களுடைய அந்த பொருளாதாரம் உயரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை கூடிய விரைவாக நாங்கள் வந்து செயல்முறைப்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் அறிவிச்சிருக்காரு. ஆத்ம நிர்பார் பாரத்துடைய ஒரு அங்கமாக ஒரு புதிய திட்டம் கூடிய விரைவாக வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவ். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய அமைச்சர் அமித் மால்வியா இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போடுறாருங்க. என்ன பதிவு அப்படின்னா, ராஜ்யசபா எலெக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, நசீர் ஹுசைன் அப்படிங்கிற ஒருத்தர், இவர் யாரு? காங்கிரசுடைய தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அவர்களுடைய பொலிட்டிக்கல் செக்ரட்டரியா இருக்காரு நசீர் ஹுசைன். அவர் சமீபத்தில் கர்நாடகால இருந்து ராஜ்யசபா எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. அதனை வந்து காங்கிரஸை சேர்ந்த நிறைய பேர் வந்து கொண்டாடி இருக்காங்க. காங்கிரசுடைய சட்டமன்றத்துக்கு முன்பாக அந்த கொண்டாட்டங்கள் நடந்திருக்கு. அப்ப சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரசுடைய ஆதரவாளர்கள் சில பேர் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்னு சொல்லிட்டு கோஷங்களை வந்து எழுப்பியிருக்காங்க அப்படின்னு அமித் மால்வியா அவர்கள் ஒரு பதிவு வந்து போடுறாரு. உடனே ஆல்ட் நியூஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு முகமது ஜுபைர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, ஃபேக்ட் செக் வந்து பண்ணுவார்ல, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இது வந்து ஒரு ஃபேக்கான கிளைமு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இது மாதிரி பாகிஸ்தான் ஜிந்தாபாத்துங்கிற கோஷம்லாம் எழுப்பப்படலை, இந்த வீடியோவில் ஆடியோ வந்து எடிட் பண்ணி ஒரு ஃபேக் கிளைமாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முகமது ஜுபைர் வந்து பதிவு போடுறாரு. ஆனால் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, காங்கிரஸுடைய ஹோம் மினிஸ்டர் இருக்கார் பார்த்தீங்களா, கர்நாடகாவுடைய காங்கிரஸுடைய ஹோம் மினிஸ்டர் இருக்கார்ல, அவர் பரமேஸ்வரா அவருடைய பேர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மைதான் பாகிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படிங்கிற கோஷங்கள் எழுப்பப்பட்டுச்சு, இது தொடர்பான விசாரணையில மூன்று பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்டர் வந்து சொல்றாரு. ஆனா இந்த ஆல்ட் நியூஸ் முகமது ஜுபைர் இருக்காரு பார்த்தீங்களா, இவர் பார்த்தீங்க அப்படின்னா இல்லை அப்படியெல்லாம் எதுவும் சொல்லப்படலை அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கு இருந்தாரு. இவர் யார் தெரியுமா? முகமது ஜுபைரு. ஜனவரி இருபத்தி ஆறு நம்ம தமிழக அரசாங்கம் கோட்டை அமீர் விருது வழங்கினாங்கல்ல, இவருக்கு தான் வழங்கினாங்க. அப்பவே பாஜக கடுமையாக எதிர்த்தாங்க. ஃபுல்லாக ஃபேக் நியூஸாக போடுறது, பொய்யான செய்திகளை போடுறது, பிறகு வந்து மன்னிப்பு கேட்கறது, இதையே ஒரு வழக்கமாக முகமது ஜுபைர் வந்து வச்சிருக்காரு. அவருக்கு விருதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அப்பவே கடுமையான எதிர்ப்பை வந்து முன் வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.